இது நவீஸ் டைரி. ஒர்க்கிங் உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video May 2 midnight 12 o'clock ஆரம்பிக்குது. நாளைக்கு என் பர்த்டே அப்படின்றதுனால முதல் நாள் நைட்டே நவி வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தா. அவள் பண்ணின கிஃப்டெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பொண்ணு வந்து நிற்கிற மாதிரி, பட் ஆனால் அதில் பாதி தான் முடிஞ்சிருந்தது. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஒரு சார்ட்டில் எழுதியிருந்தது. லவ் you அப்படின்னு ஒரு சின்ன ஹார்ட்டுக்குள்ளே பண்ணியிருந்தா. அவளுக்கு கிராஃப்டில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுனால இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் நிறைய பண்ணி கொடுப்பா. ஒரு பொண்ணும் ஒரு அம்மாவும் நிற்கிற மாதிரி ஒரு டிராயிங் வரைஞ்சிருந்தா. அவங்க அப்பாவோட பர்த்டே அன்னைக்கு அவளையும் அவங்க அப்பாவையும் வரைஞ்சிருந்தா. இப்போ என்னையும் அவளையும் வரைஞ்சிருக்கா. அப்புறம் ஹாப்பி பர்த்டே அப்படின்ட்டு ஒரு பேப்பரில் வரைஞ்சிருந்தா. அதுக்கப்புறம் பெஸ்ட் மாம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு கலர் சார்ட்டில் கட் பண்ணி வெட்டியிருந்தா. இதே தான் இந்த சிடியில் வந்து பெயிண்ட் பண்ணினது அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துருந்தா, எனக்கும் ஒன்று கொடுத்துருந்தா. அப்புறம் லவ் you அப்படின்ட்டு சின்ன சின்ன கார்ட்ஸில் எழுதி கொடுத்துருந்தா. இந்த கேக் வந்து அவ அப்பாவுக்கு கொடுத்துருந்தா அதே மாதிரி சார்ட்டில் எனக்கும் கொடுத்துருந்தா. மிட் நைட் இந்த சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் பார்த்து பயங்கர ஹாப்பி. அவள் இது மாதிரி பண்ணி கொடுக்கறதே பயங்கர சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சு துணியெல்லாம் நிறைய மடிக்க வேண்டியிருந்தது. அது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். சேரில் ஒரு வாரத்தோட துணி சேர்ந்து போச்சு, அது எல்லாத்தையும் மடித்தாச்சு. birthday vlog அப்படின்றதுனால பயங்கர பார்ட்டிலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு நார்மல் ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களோட பர்த்டேவை எப்படி நான் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அது மாதிரி தான் என்னோடய பர்த்டே இருக்கும். எனக்கு செலிப்ரேஷன் அதெல்லாம் ரொம்ப பிடிக்காது. அதனால் சாயந்தரம் வந்து கோவிலுக்கு போயிட்டு நைட் எங்கேயாவது வெளியில் சாப்பிடுவோம். அதுதான் அதோட முடிஞ்சிடும் பர்த்டேவே. கேக்லாம் கூட நான் கட் பண்ண மாட்டேன். எனக்கு அதில் ஒன்றும் பெருசாக இஷ்டம் இல்லை. அதனால் எங்கள் வீட்டில் அந்த பழக்கமும் இல்லை. அதனால நான் பண்ணுறதில்ல. நவி மட்டும் ஆசைப்படுவா அப்படின்றதுனால அவள் பர்த்டேக்கு மட்டும் கேக் வாங்கி அவளுக்கு கட் பண்ணி கொடுப்போம். காலையில் எழுந்திரிச்சோடனே அரிசியும் பருப்பும் ஊற வச்சாச்சு. அது நல்லா ஊறிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து சுரக்காய் அடை தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ரவுண்டு அரிசியை மட்டும் அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து 2 வேளைக்கு சேர்த்து போட்டிருக்கிறதுனால மிக்சிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கலாம். இது ஒரு 3 ரவுண்டு அடித்தா போதும் அப்படின்றதுனால மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். 12லேருந்து 15 சிவப்பு மிளகாவை எடுத்தாச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு நல்ல பெரிய துண்டு எடுத்து அதையும் சேர்த்தி மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை நான் ரொம்ப நறுக்கி போடலை, ஒரு 4 துண்டாக மட்டும் கீறி போட்டுட்டேன்.
மண் இருக்கிறதுனால கழுவிட்டேன். அதுக்கப்புறம் அரிசியை மறுபடியும் செகண்ட் ரவுண்டு போடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அரிசியும் கொஞ்சம் பருப்பையும் போட்டு இதை செகண்ட் ரவுண்டும் அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட் ரவுண்டு வெறும் அரிசி அப்படின்றதுனால ஒயிட்டாக இருக்குது. செகண்ட் ரவுண்டு மிளகா போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. கருவேப்பிலையை எப்போவுமே நவி வந்து பொறுக்கி வச்சுருவா. அதனால நான் மிக்சிலேயே போட்டு அரைச்சிருவேன். மாவோடு சேர்த்து அரைச்சிட்டா அவள் சாப்பிட்ருவா, வேறு வழி இல்லை அப்படின்றதுனால. இப்போ நான் மூணாவது ரவுண்டில் கொஞ்சமாக அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, 2 பல், 2 பெருங்காயத்துண்டு, உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து மூணாவது ரவுண்டு அரைச்சிட்டேன். கருவேப்பிலை போட்டதுனால அடுத்த ரவுண்டு வந்து க்ரீன் கலரில் இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது 3 கலரில். இன்றைக்கி சுரக்காய் அடை தான் செய்ய போகிறேன். சுரக்காய் முதல் நாளே வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து ஒரு பாதி போடலாம் அப்படின்றதுனால பாதி மட்டும்தான் எடுத்தேன். ஆனால் கட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அது ரொம்பவே ஹார்டாக இருந்தது. ஸோ ஒரு ஹாஃப் மட்டும் நான் நல்லா தோலை செத்தலாம் அப்படின்ட்டு தோலை செத்துற ட்ரை பண்ணுறேன். அது வந்து செத்தவே முடியல, அவ்வளோ ஹார்டாக இருக்குது. இது கொஞ்சம் முத்தலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எந்த அளவு வரும் அப்படின்னு தெரியல. தேவைப்பட்டதுன்னா முழுசுமே எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு தான் தோலை நல்லா செத்திட்டேன். ஹார்டாக இருக்கிற தோலை சாப்பிட முடியாது. அதனால நல்ல தோல் பகுதி உள்ள தேவையான அளவு காயை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் செத்தி போட்டாச்சு. இப்போ வந்து இதை சிப்ஸ் கட்டையில் சின்ன சின்ன தேங்காய் துருவல் மாதிரி துருவிக்கலாம். நான் துருவினதுக்கப்புறம் பார்த்தேன் கொஞ்சமாக இருந்தது. அதனால இன்னொரு ஹாஃபையும் எடுத்துக்கிட்டேன். ஸோ மொத்தமாகவே நமக்கு கிடச்சது இவ்வளோ தான். சொரக்காயில் தண்ணீர் அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் நீர் விட்டுருச்சு. இப்போ வந்து நான் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்க போகிறேன். நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது 2 வேளைக்கு அப்படின்றதுனால 3 பெரிய வெங்காயம் தாராளமாக போதும். எந்த அளவு வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவு டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். பச்சை மிளகா வேணும் அப்படின்றவங்க அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நவிக்கு பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்றதுனால பச்சை மிளகா இதில் போடலை, வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டுட்டேன். கருவேப்பிலை ஆல்ரெடி அரைக்கும் போதே அரைச்சி ஊற்றிட்டேன். இதை நல்லா கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் தட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாதிரி மொறுமொருவாக சுட்டு எடுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் இதிலிருந்து ஒரு கொஞ்சம் போர்ஷன் மட்டும் எடுத்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ரெண்டுமே எப்படி இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக எடுத்து தட்டை தான் போகிறேன். தட்டுறதுன்னா அந்த திக்கான மாவை எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் எடுக்கலாம். இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். தோசை மாதிரி வேணும், முருகலாக சாப்பிட்றவங்க தோசை மாதிரி தண்ணி விட்டு அதையும் செய்யலாம். இது வந்து நவிக்கு ரொம்ப பிடிக்கும், தட்டினது எனக்கு பிடிக்கும். ஸோ நான் ரெண்டுமே ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நவி ரொம்ப பசியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் இதை அவளுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
3 பேருக்குமே அடை அப்படின்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் அடை இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து ஒரு 10 மணியை போல் நவி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறதுனால சாக்கோஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை மட்டும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சுகரும் கொஞ்சமாக பால் விட்டு இதை வந்து நவிக்கு கொடுத்தாச்சு. ரவி வேலைக்கு போயிட்டாங்க. நானும் நவியும் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். அதனால எங்கள் 2 பேருக்கு மட்டும்தான் லீவுன்றதுனால நாங்கள் வந்து மத்தியானம் சிம்பிளாக ஒரு ரைஸ் வச்சு சாப்பிட்டு மதியம் லஞ்சை முடிச்சிட்டோம். ஈவினிங் கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நான் ரெடி ஆகிட்ருக்கேன். இதுதான் வந்து இந்த பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. நவி வந்து அவளுக்கு டாப் மட்டும் எடுத்துக்கிட்டான் இந்த தடவை. கடைக்கு போனாலே அது என்னமோ தெரியல, இந்த கலர் மேலே தான் எனக்கு பயங்கர ஒரு கிரேஸு. எப்போவுமே இந்த பர்பிள் கலர் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த நாவப்பழ கலரு. இந்த தடவை பர்த்டேக்கு அதுதான் நான் எடுத்திருந்தேன் டாப்பு. இந்த ஷர்ட்டு ரவிக்கு நான் முன்னாடி ஒரு நாள் வாங்கினது, அது இன்னும் போடாமல் வச்சுருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஹோட்டலில் போய் நைட்டு டின்னரை சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து வெளியில் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு அந்தளவு மூடு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து 2 சப்பாத்தி மட்டும் வாங்கிக்கிட்டேன். நவியும் சப்பாத்தி தான் சாப்பிட்டா. அவங்க வந்து கிச்சடி வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாதாம் மில்க் வாங்கி நவி அவங்க 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதோட இந்த birthday vlog முடியுது. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.